ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய துரோகிகளை ஒழித்து கட்ட இந்த கருப்பண்ணசாமி நான் புறப்பட்டு விட்டேன். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வந்த இந்த கருப்பனை நீ இந்த நல்ல நாளில் உதாசீனம் செய்து விடாதே. வாழ்க்கையில் எதையுமே பொறுத்து கொண்டு நடப்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட சென்ற என் பிள்ளைக்கு நம்பிக்கையான ஒருவர் செய்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டதையெல்லாம் உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, வேண்டாம் என்று சொல்லிய ஒரு விஷயத்தை அவர்கள் வேண்டுமென்றே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை செய்வதன் மூலமாக உனக்குத்தான் அதிகமான பிரச்சனைகளையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துரோகமாகவும் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த துரோகத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நீ வெளியே எடுத்துவிட வேண்டும். அதோடு இவர்களின் முன்னால் நீ வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டவும் வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வைராக்கியத்தை இந்த கருப்பண்ணசாமி நான் கண்டு கொண்டேன். உன்னுடைய லட்சியத்தை நீ அடையும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தொய்வும் இருக்கக்கூடாது. அதனால் உன்னை உற்சாகப்படுத்தத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய துரோகிக்கு நிச்சயமாக தண்டனையானது கிடைக்கத்தான் போகிறது. அதுவும் உன்னுடைய கைகளில் இருந்து மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. அதற்கு இந்த அப்பன் நிச்சயமாக உறுதுணையாக நிற்கத்தான் போகிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளையும் எண்ணற்ற கஷ்டங்களையும் நீ கண்டுவிட்டாய். இதற்கு மேலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற பயமெல்லாம் உன்னிடத்தில் இல்லை. இனி இந்த வாழ்க்கையானது என்ன கொடுக்கும் என்பதை பார்த்து அதை நீ சரியாக பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் உன் கவனம் இருக்க வேண்டும். இந்த இறுதி கட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. எப்பொழுதும் என் பிள்ளை நீ வெற்றிகளை பெறவில்லை என்றால் நிச்சயமாக எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்துவிட வாய்ப்புகள் உண்டு. என் குழந்தையே, இத்தனை நாளும் ஒரு விஷயத்தை நினைத்து மீண்டும் மீண்டும் வருத்தப்படும் பொழுது உன் மனதிற்குள் என்றாவது தோன்றியிருக்கிறதா? நாம் எதற்காக இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறோம், இதிலிருந்து மீண்டு வந்துவிட்டால் என்ன என்று நீ யோசித்திருக்கின்றாயா? அப்படி ஒரு முறையேனும் நீ யோசித்து இருப்பாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாகத்தான் நடத்தி கொடுக்கும். ஒரு நொடி கூட இதிலிருந்து நீ பின்வாங்காமல் முன்னோக்கி செல்ல வேண்டும். உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ ஒவ்வொரு கஷ்டத்தையும் தாண்டி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடந்தே தீரும். எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னுடையதாகவே இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் வலிமை எப்படி வருகிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த துரோகங்கள் எல்லாம் ஒழிய வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இந்த துரோகத்தை செய்தவர்கள் எல்லாம் அழியப் போகின்ற காலமும் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த துரோகத்தை நினைத்து உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விட்டாய் அல்லவா? அதை தொலைக்கின்ற அளவிற்கு இவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டார்கள். சிறிது கூட இரக்கம் இல்லாமல் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று ஒரு தீமையை செய்கின்றோமே, நாளை இது போன்ற ஒரு நிலை நம்முடைய சந்ததிகளுக்கும் நமக்கும் வருமே, இதனால் பாவம்தான் கிடைக்குமே என்றெல்லாம் இவர்கள் யோசிக்கவில்லை. அவர்கள் யோசிக்காமல் செய்த விஷயங்களுக்கான தண்டனைகள் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதை உன் அப்பன் நடத்தி கொடுப்பான். என் பிள்ளையே, இந்த அப்பன் ஒரு நாளும் என்று எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டேன். ஏனென்றால் உன் விருப்பத்தோடு அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது என்னால் தலையிட்டு விட முடியாது. அதே நேரத்தில் உன்னுடைய விருப்பமில்லாமல் உனது மனது காயப்படும்படி நடந்து கொள்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீ அழைக்காமல் இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நீ இத்தனை காலமும் சோதனைகளை எல்லாம் கடந்து வந்ததற்கு இந்த அப்பனின் ஆசிகளை நீ முழு மனதோடு பெற்றிருக்கிறாய். காண இந்த வாழ்க்கையை நான் மீட்டு தர வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் உன்னோடு துணையாக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த துரோகிகளினுடைய செயல்பாடுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்றால் இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி விடுவதுதான் நல்ல காரியம். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் பதிய வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக இனி உன் வாழ்க்கையில் செய்ய தொடங்க வேண்டும். முதலில் இவர்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையை நீ நிறுத்து. உன் வாழ்க்கை உன்னுடையது. அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு நீ எதையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்ற கர்வத்தை உனக்குள் வைத்து கொள்ள வேண்டும். ஓரிடத்தில் அவமானப்படுத்தப்பட்டு மீண்டும் மீண்டும் உன்னை சோதிக்கத்தான் இவர்கள் வருகிறார்கள் என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம் இவர்களின் மனதில் எந்த அளவிற்கு தீய எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று. இது போன்ற ஒருவரை நீ ஏற்கனவே சந்தித்து விட்டாய். எத்தனையோ பிரச்சனைகளில் உன்னை மாட்டிவிட துடித்தவர்கள் இப்பொழுது உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு எதிரான வேலைகளையும் செய்து விட்டார்கள். என் பிள்ளையே, நீயும் அவர்களை எத்தனையோ முறை உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களின் காரணமாக அவர்களை தோற்கடித்து கொண்டுதான் இருந்தாய். அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளையும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தாய். நீ இவ்வளவு தூரம் செய்த பிறகும் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தீமைகளை செய்கிறார்கள் என்றால் அவர்களின் எண்ணம் என்னவாக இருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள். இவர்கள் இப்படி அமைதியாக இருந்து கொண்டே உன்னுடைய வாழ்க்கையில் குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் இவர்களுக்கு நல்லதை செய்தாலும் தீயதை செய்யக்கூடாது என்று நீ கண்டித்தாலும் மீண்டும் மீண்டும் உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளதான் முயற்சி செய்வார்கள். இந்த நேரம் இனி இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டுவதை தவிர வேறு வழியில்லை. இவர்களின் போலியான வார்த்தைகளை நம்பி நல்லவர்கள் என்று நினைத்து ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கை இவர்களுடைய எண்ணங்களால் வீணாகிவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க பிறந்த குழந்தை. உன்னுடைய சாதனைகளுக்கு உன்னோடு இருந்து உன்னை ஊக்குவிக்க இந்த கருப்பன் எப்பொழுதும் பயணித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் உன்னுடைய கவனம் மட்டும் உன்னுடைய குறிக்கோளை நோக்கியே இருக்க வேண்டும். உன்னை மடைமாற்றுவதற்காகவும் உன்னை வெற்றியடைய செய்யக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் சில சதி திட்டங்களையும் தீட்டி வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய பேச்சுக்களுக்கெல்லாம் நீ மதிப்பு கொடுக்காமல் உன்னுடைய நோக்கத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் நீ சரியாக அடையாளம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிடு. இந்த கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் வதம் செய்ய உன் அப்பன் ஒரு அவதாரம் எடுத்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நேரில் வருவேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இதுவரை நடந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி முழுமையான வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ சரியாக செய்து வந்தால் போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.